வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன வணக்கம் சொல்லியா? வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
வேணாங்க, ஆரம்பிச்சிட்டானா முடிக்க மாட்டான் அவன். அப்பா அம்மா நல்லா இருக்கு?
வணக்கம்.
வேணாம் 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 வேணாம்.
வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். சரி, பாத்ரூம் போ.
வணக்கம்.
சரி சரி.
வணக்கம்.
ஆ.
அப்பா மந்தாலுக்கு நீ காப்பி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பாயசம் லட்டு அப்பளம் பூந்தி லட்டு.
விட்டா கடை இருக்கிறதெல்லாம், கடை இருக்கிறதெல்லாம் சாப்பிட சொல்லுவாங்க போல இருக்கு.
புட்டா.
ஆரம்பிச்சிட்டாங்க.
கொத்தமல்லி.
சரி போ, பாத்ரூம் போ. ஆ தண்ணி வச்சுருக்கேன். நான் பாத்ரூம் போயிட்டு கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ள உட்காந்திக்கோ. ஒரு சிஸ்டர் காலிஃப்ளவர் தொக்கு பண்ணுங்க, காலிஃப்ளவர் தொக்கு பண்ணுங்க சொல்லிக்கிறாங்க. இன்றைக்கி பண்ணிடலாம். ஓகே, கடைக்கு போயிட்டு முதல்ல காலிஃப்ளவர் வாங்கி வந்துடலாம். கிளைமேட்டை சொல்ல முடியல, வெயிலும் அடிக்குது, டல்லாகவும் இருக்குது. நாளைக்கு கோயிலுக்கு போகிறப்போ மழை கிழ பெய்யாமல் இருக்கணும். அப்போ தான் டூ வீலர் ஈஸியாக போயிட்டு வர முடியும். பார்க்கலாம். மழை பெஞ்சால் கஷ்டம். மழை பெஞ்சால் பஸ்ஸு, மழை பெய்யலனா டூ வீலர், அவ்வளோதான். பால் ஒரு தயிர். இந்த பால் எவ்வளோ ஆக்சுவலாக?
25.
சரி, ஒரு தயிர், அப்புறம் 2 பிஸ்கட், 10 ரூபா பிஸ்கட் 2 மேரிகோல்டு, ஒரு 3 சோடா.
சோடா எடுத்துட்டு வாங்க.
ஆமாம், அவன் தம்பி ஒரு சோடா கூட 2 நாள் வச்சுப்பான். இருக்கா சோடா இருக்கா? கூலிங்கெல்லாம் வேண்டாம், சாதாரண கொடுத்துருங்க. ஒரு லைபாய் சோப்பு ஒன்று.
சோடா 3 தானே?
ஆ, ஒரு 3 சோடா, அவ்வளோதான். லைபாய் சோப்பு இருக்கா? ஒன்று போட்டுருங்க நம்மளுக்கு.
9 11 178.
நான் இந்த சோப்பு தாங்க தலைக்கும் போடுறது, எல்லாத்துக்கும் போடுறது. நல்லா சிவப்பாக நல்லா கட்டியாக இருக்கும், நான் ரொம்ப நாள் வரும். ஓகே, காலிஃப்ளவர் கேட்டிங்க இல்லையா? ரைட், மீடியமாக ஒன்று எடுத்துக்கோ. ஆமாம் ஆமாம் ஆமாம். கடையில் ஆள் இருக்காங்களா இல்லையா? சார் வணக்கம் சார். இது எவ்வளோ சார் காலிஃப்ளவர்? 25? நல்லா இருக்கு பாருங்கள். போனாட்டி இவர்கிட்ட தான் வாங்கினேன், பட் வீடியோ போடல, இன்றைக்கி போடலாம். பட்டாணி இருக்கா?
பச்சை பட்டன் இருக்கா இல்லையா? சரி, ஓகே சார். ஓகே, தக்காளி வெங்காயம்லாம் இருக்குது. காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்துட்டேன், அவ்வளோதான். வச்சுட்டு போனது இருக்கா? அது ஒரு வெயிட்டு தூக்கி போய் இங்கே வச்சுட்டு போயிடுவேன் நான். தம்பிக்கு சோடா பிஸ்கட்டு எல்லாம் இங்கே வச்சுட்டு போயிட்டேன். பாலத்தில் போட்டேன் மேலே வலிக்கிறதுக்கு. ஒரு பிரதர் சொல்லியிருந்தார் கூடை முதல்ல மாற்றுங்க மாற்றுங்கன்ட்டு. இந்த கூடை பெரிய கூடை இங்கே கிடைக்கல. ஒயர் கூட தேடின்னு இருக்கேன், உடஞ்சிச்சு. ஒயர் கூட கட்சா இது ஒயர் கூட லைஃப் வரும். இந்த வெயில் பட்டு பட்டு இது மாதிரி ஆகிடுது, மாத்திரா போச்சு. சரி, ஓகே ஓகே, கடைக்கு போய்ட்டு வந்தாச்சு. இந்த காலிஃப்ளவர் 25 ரூபா, தாராளமாக இதை வாங்கலாம். இல்லை எவ்வளோ பெருசாக இருக்குது 25 ரூபாய்க்கு. இது சூப்பராக வாங்கிட்டேன். அடுத்து வந்து இப்போது ஒரு 2 தக்காளி, 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா, ரெண்டு மூணு தக்காளி, 2 தக்காளி, 2 தக்காளி, 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா கட் பண்ண வந்துடுறேன். நம்ம சிஸ்டர் ஒருத்தன் கேட்டே இருந்தாங்க, நான் தான் கேட்டேன் நான் தான் கேட்டேன்னு. பிரதர் நேற்று ஒருத்தர் ரிமைண்ட் பண்ணியிருந்தார், நான் காலிஃப்ளவர் பண்ணியான்ட்டு. பண்ணலாமா? வாங்க, நான் தெரியாதனமா வாங்கிட்டு வந்துட்டேன். ஃப்ரிட்ஜில் பாருங்கள், இன்னொரு காலிஃப்ளவர் வேறு இருக்குது, மறந்து போயிட்டேன். இது இருக்கிற தெரிஞ்சால் வாங்கியிருக்க மாட்டேன், கவனிக்கவே இல்லை. நம்ம காய் இருக்குது. சரி, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதால நம்ம வீட்டில் வெஜிடேரியன் தான். ஓகே, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க ஃப்ரிட்ஜை நான் திறந்தா என்ன நான் இப்படி இருக்குன்ட்டு. எல்லார் வீட்டு ஃப்ரிட்ஜும் அப்படி தாங்க இருக்கும் பிரதர், ஓகேங்களா? அப்புறம் நானே கவனிக்கல இந்த ஆயில் இங்கே இருக்குது, என்ன ஆயில் என்ன ஆயில்னு கேட்டிருந்தீங்க. பிம்பாம் ஹேர் ஆயில் பற்றி சொல்ல சொல்லியிருக்கீங்க. நான் எந்த ஆயிலும் தடவ மாட்டேன். இது வந்து என் ஒய்ஃப் மருமக ஆர்டர் பண்ணி ஒய்ஃப் வாங்கியிருக்காங்க. தடவுறாங்களா இல்லையா இதை பற்றி டீட்டெயில் கூட எனக்கு தெரியாது. நான் கேட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஓகே, பிம்பாம் ஆயில் நாம் தான் தேங்காய் எண்ணெய் கூட தடவுறது இல்லையா? நான் தேங்காய் எண்ணெய் தடவுறது கிடையாது, எந்த வந்து ஷாம்பும் போடுறது கிடையாது. உடம்புக்கு லைபாய் சோப்பு, அதே லைபாய் சோப்பு தலைக்கு தான். சின்ன வயசுல லைபாய் சோப்பு எனக்கு தெரியும். அது தவிர நம்ம எதுவும் போடுறதில்ல. நம்மளுக்கு முடியும் ஒன்றும் ஹேர் ஃபால்லாம் ஒன்றும் ஆகலை. ஹேர் ட்ராஃப்ட் டான்ட்ராஃப்ட் பேனு எதுவுமே கிடையாது. அது டெய்லி தலைக்கு ஊற்றுவேன் பார்த்துங்க. ஸோ நம்ம கண்ட கண்ட ஷாம்பு போடுறதால தான் ஹேர் லாஸ் ஆகுது நம்மளுக்கு. ஆமாவா இல்லையா? சரி விடுங்க, நான் ஏதோ டாபிக் போய் ஏதோ டாபிக் கட் பண்ண வந்துடலாம். முதல்ல வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி சுடுதண்ணில் ஒரு கொதி வர வச்சிடலாம். ஒரே ஒரு கொதி, உள்ளே இருக்கிற அந்த பூச்சி கீச்சி இருந்துச்சுன்னா வெளியே வந்துடும். துண்டு துண்டாக கட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 4-5 தடவை நல்லா கழுவிக்கலாம்.
இது கொஞ்சம் சின்னதாக கூட கட் பண்ணிக்கிறேன் அப்புறம் நான். ரொம்ப பெருசாக இருக்குது இல்லையா? எங்கள் அப்பாவுக்கு வந்து நல்லா இவ்வளோ பெருசாக இருந்தால் தான் பிடிக்கும் அவருக்கு. நல்லா அலசிக்கலாம், கழுவிடலாம் நல்லா. நல்ல தண்ணி இது கொஞ்சம் சுடு தண்ணியில் போட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் போட்டு கொஞ்சோண்டு உப்பு, ரொம்பலாம் கிடையாது. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம 2 தக்காளி 2 வெங்காயம் கட் பண்ணி வந்துடலாம். 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 3 பச்சை மிளகா. 2 பச்சை மிளகா தான் போடுவேன். பச்சை மிளகா சின்னதாக இருக்கிறதால ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. இப்போது 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு எதுவுமே போட வேண்டாம், சிம்பிளாக பண்ணிடலாம். 2 வெங்காயம் போட்டுடலாம், கூட பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லா வதங்கும். உப்பு போட்டுக்கலாமா? வதங்கட்டும். நல்லா வதங்கி வருது. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். ஒரு கொதி வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ தண்ணி வடிகட்டி எடுத்தாச்சு. இது தனியாக இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். இது நல்லா வதங்கட்டும். ஸோ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, நல்லா மேஷ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது நாம் அந்த காலிஃப்ளவர் இருக்கு இல்லையா, இதை தூக்கி அதில் போட்டுடலாம். போட்டு நல்லா திரட்டிடலாம். நல்லா மேஷ் ஆகணும் தக்காளி வெங்காயம். அப்போ தான் கொஞ்சோண்டு குறை குறை இருந்தால் கூட நல்லா இருக்காது. நல்லா நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இதே மாதிரி. இப்போது அடிச்சுங்களா. இப்போ என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் நம்ம குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், நம்ம வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம்.
நல்லா கலந்து ஒரு 6 கிளாஸ் தண்ணி ஊற்றலாம் இருங்க. நல்லா கலந்துட்டேன். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு எண்ணெயிலேயே. இப்போ நம்ம ஒரு போதும், ஒரு 6 கிளாஸ் தண்ணி நல்லா கலந்துட்டு நல்லா இதில் கொஞ்சம் வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். ஓகே, இப்போ திறந்து பார்க்கலாம். ட்ரை ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணால், இன்னும் ட்ரை பண்ணால் கூட நம்ம கலந்து வைக்க வேண்டியதுதான். நல்லா கீழே ஃப்ரை ஆகிற வரைக்கும். இதுதான் காலிஃப்ளவர் தொக்கு. நம்ம வந்து குத்தக்கூடாது, இப்படி இப்படி கொத்து படுற மாதிரி குத்தக்கூடாது. அப்படி பரட்டி பரட்டி விட்டுனே இருக்கணும். ஏன்னா அது ஏற்கனவே கொஞ்சம் தண்ணியில் ஒரு கொதி வந்துச்சு இல்லையா, நம்ம கொத்தணும்னு வச்சுங்க அது வந்து கூழாயிடும். ஸோ காலிஃப்ளவர் கூழ் தொக்கு ஆகிடும். நல்லா ஃப்ரை ஆகட்டும். 100% ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுட்டேன். பெப்பர் தூள் இருந்தால் தூவிக்கலாம். திறக்கவும் முடியாது. இந்தாங்க, லைட்டாக, ரொம்ப கிடையாது, லைட்டாக பெப்பர் தூள் தூவிக்கலாம். ஒரு கலர் கலர் விட்டால் சூப்பரமாக இல்லை கலக்கு இதை கொஞ்சம். எப்படி இருக்கு வாசனை?
செம்மையாக இருக்கு.
ஸோ தண்ணிக்கு இன்னும் ஃபுல்லாக ட்ரையாக மசால் தோசை மாதிரி. மசால் தோசைனா தோசை நடுவில் வந்து மசாலா வைப்பாங்க. இது காலிஃப்ளவர் தோசை. தோசை நடுவில் இந்த காலிஃப்ளவர் வச்சா காலிஃப்ளவர் தோசை, அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி தான் கேட்டிருந்தாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். இது சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. தழை இருந்தால் அப்படி தூவிக்குங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சுங்க. எந்த வித மசாலாவும் சேர்க்காம, மசாலா சேர்த்தா கொஞ்சம் கசகர தன்மை இருக்கும். சில பேர் மசாலா பிடிக்கும். இந்த மிளகாத்தூள் போடுறப்ப நீங்கள் வேணாலும் சிக்கன் மசாலாவோ கரம் மசாலாவோ எது வேணாலும் போட்டுங்க. மசாலா போடாமல் இப்படி தான் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, நம்ம வீட்டில் இன்றைக்கி காலிஃப்ளவர் தோசை, காலிஃப்ளவர் தொக்கு கேட்டிருந்தாங்க. அந்த தொக்கு நடுவில் வச்சா காலிஃப்ளவர் மசாலா தோசை மாதிரி காலிஃப்ளவர் தோசை. ஓகே மாய், நான் சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு சொல்லு. இந்த எப்படின்னு பாரு,
என்னங்க வேறு லெவலில் இருக்கு.
ஓப்பன் பண்ணி பாரு, தொக்கு நல்லா இருக்கான்ட்டு.
அப்பா, செம்மையாக இருக்கு.
ஆ சாப்பிடு.
எப்படி இருக்குது? டேஸ்ட்டாக இருக்கா?
சூப்பராக இருக்கு.
எந்த வித மசாலாவும் கிடையாது, பெப்பர் மட்டும் போட்டு இறக்கணும், அவ்வளோதான். நல்லா இருக்கா?
இந்தாங்க நீங்கள் சாப்பிடுங்க. வேறு லெவலில் இருக்கு.
எறா தொக்கு மாதிரி இருக்குது.
பெப்பர்லாம் போட்டிருக்கு இல்லையா? அதான்.
இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படின்னு சொல்லுங்கள். ஒரு சிஸ்டர் கேட்டுன்னு இருந்தாங்க, சிஸ்டர் உங்களுக்கோசம் பண்ணியிருக்கேன். பிரதர்ஸ் நீங்களும் சப்போஸ் வீட்டில் மசாலா தோசை எதனா சாப்பிட்ணும், இந்த மாதிரி தொக்கு மாதிரி செஞ்சுங்க, தோசை வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிட்லாம்.